வணக்கம் மக்களே, tea cup channel உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நான் இன்னைக்கு ரெண்டு விதமான மீன் வாங்கிட்டு இருந்தேன். இது பார்த்தீங்கன்னா பரக்கோலா, ஒரு நைன் ஒரு ஒம்பது மீன் கிட்டே இருக்குது.
Six
அதாவது பெரிய பெரிய பரக்கோலா.
seventy twenty twenty
இது விலை பார்த்தீங்கன்னா முந்நூறுரூபா. முந்நூறுரூபாய்க்கு இது வாங்கலாமான்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.
seventy seventy
எனக்கு ஆக்சுவலாக மீன் ஆய தெரியாது, ஆனாலும் நம்ம ட்ரை பண்ணுவோம் அப்படின்றதுக்காக நான் வந்து கொஞ்சம் பொறுமையாகவே மெதுவாகவே வந்து ஆய
thirty eighty six hundred hundred என்கிட்ட கொடு.
அம்மா பேசின்னு இருக்காங்க.
ஆரம்பித்தேன். ஆய ஆரம்பித்து எப்படியோ ஒரு வழியாக ஃபினிஷ் பண்ணிட்டு இதெல்லாம் ஆஞ்சு முடித்து துண்டு நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு துண்டு போட்டேன். குழம்புக்கு ஏற்ற மாதிரி, அப்புறம் வறுவலுக்கு ஏற்ற மாதிரி. சுற்றி இருக்க பூனைங்க வந்து விடலை.
இந்த மீன் பார்த்தீங்கன்னா குட்டி காணாங்கத்தை. ஸோ இது வந்து மீன்காரங்களே வந்து தலை மட்டும் எடுத்து கொடுத்துட்டாங்க.
அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா
நான் மீன் வறக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
நான் மற்றதெல்லாம் க்ளீன் பண்ணலை. ஸோ அதனால் வந்து உள்ளே இருக்க குடலும் அதுக்கப்புறமா வந்து வாழை மட்டும் நான் கத்திரிக்கோல் மட்டும் வச்சு கட் பண்ணி முடித்து மீதி இருக்க அந்த சைடு முள்ளெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுட்டேன்.
ஸோ இது பார்த்தீங்கன்னா.
இப்போ பார்த்தீங்கன்னா மீன் ஆய தெரியாத கூட சிம்பிளாக ஆயலாம். ஏன்னா காணாங்கத்தையில் பெறாலாம் எதுவுமே இருக்காது. ஸோ இந்த மாதிரி ஈஸியாக நீங்கள் கட் பண்ணிவிட்டு சிஸ்ஸர்லேயே வேலையை முடிச்சிடலாம். கச்ச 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 கச்சன்னு முடிச்சு முடிச்சிடலாம். இந்த வீடியோ வந்து என் பொண்ணு தான் எடுத்தா. ஏதாவது நிறை குறை இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ ஒரு வழியாக வந்து மீனை ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு இது கூட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகு சீரகம் இதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். மஞ்சள் பொடி வந்து வாடெல்லாம் வராமல் இருக்கிறதுக்காக நான் அதிகமாக எந்த மசாலாவும் சேர்க்க மாட்டேன். இருக்கிற மசாலா மட்டும் சேர்த்து வறுத்தாலே சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிளகாய்த்தூள், வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டா போதும். நல்லா சூப்பரான எம்மியான மீன் வறுவல் ரெடி ஆகிடும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்து கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வேறு ஒரு வீடியோ உங்களை பார்க்குறேன். கண்ட மசாலாலாம் போட வேண்டாம், வெறும் உப்பு மிளகாத்தூள் போட்டு வறுத்தாலே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மீன்லாம். சரி, ஓகே, பபாய். வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு சொல்லுங்கள்.